tamilcinemaல சில நடிகர்களெல்லாம் நம்ம பார்த்ததும் இவர் தமிழ்காரர், இவர் கன்னடக்காரர், இவர் தெலுங்குக்காரர்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்போம். ஆனால் ஒரு சில நடிகர்கள் மட்டும் நம்ம பார்த்து இவர் தமிழன் தான்ப்பா அப்படின்னு நினச்சி ஏமாந்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட நடிகர்களை இந்த video நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நெப்போலியன். இவரை பார்த்தா பக்கா தமிழன் மாதிரி இருப்பார். அப்போ இவர் தமிழன் இல்லையா அப்படின்னா இவர் வளர்ந்தது வேணா தமிழனா வளர்ந்துருக்கலாம், ஆனால் பிறந்தது வந்து பக்கா தெலுங்கருங்க.
இவர்
இவர் வந்து ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர்.
இவர்
இவங்க அப்பா பேர் வந்து துரைசாமி ரெட்டியார், இவங்க அம்மா பேர் வந்து சரஸ்வதி.
என்
என்னதான் இவர் தெலுங்கரா இருந்தாலுமே தமிழ் சினிமாக்குள்ள வந்து தமிழ் படம் மட்டும் ஒரு எழுபதுக்கு மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயம் தானங்க.
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது parthiban. இவரும் வந்து ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இவர் ஒரு தெலுங்கர். இவர் மொத்தமாக வந்து தமிழ் படம் மட்டும் ஒரு எழுபது படம் நடிச்சிருக்காங்க. பதினாறு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, பதினாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
நல்லவன்னு நம்பி கொஞ்சம் அசால்ட்டா இருந்ததுல அவன் என் கண்ணில் சால்ட்டை போட்டு குனிய வச்சு பச்சை குதிரை தாண்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது captain vijayakanth. இவரும் வந்து ஒரு தெலுங்கர் தான். இவங்க அப்பா பேர் வந்து அழகர்சாமி நாயுடு, அம்மா பேர் வந்து ஆண்டாள். vijayakanthோட உண்மையான பெயர் வந்து விஜயராஜ்.
அப்புறம்
சினிமாக்காக தான் vijayakanthனு சொல்லி பேர் மாத்திட்டாங்க. captainோட அப்பா பார்த்தீங்கன்னா அப்பவே கொஞ்சம் பணக்காரர் தான், ரைஸ் மில்லாம் வச்சிருந்தாரு. அந்த ரைஸ் மில்லோட சூப்பர்வைசரே பார்த்தீங்கன்னா நம்ம captain தான்.
அந்த
அப்புறம் அவருக்கு வந்து cinema மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவுக்கெல்லாம் சினிமாக்குள்ள போகிறது கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவங்க அப்பாவே மீறி மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து யாரோட உதவியும் இல்லாமல் படிப்படியாக சினிமாக்குள்ள வந்து நிறைய மக்களோட மனசுல இடம் பிடிச்சி அந்த cinema மூலியமாவே வந்து தேமுதிகன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கெத்தா நின்னவர் நம்ம captain vijayakanth அவர்கள்.
அவங்க அந்த
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாம்.
அடுத்ததான் samantha. இவங்க சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே படிச்சிருந்தாலும் கூட அவங்க அப்பா வந்து ஒரு தெலுங்கர், அவங்க அம்மா வந்து ஒரு மலையாளி. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா பேர் வந்து ஜோசப் பிரபு, அவங்க அம்மா பேர் வந்து நைனிக். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது pakkiyaraj. இவரும் வந்து ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள வெள்ளங்கோயில் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் பிறந்து வளர்ந்தார். இவரோட அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மாவோட பேர் வந்து அமராவதி.
இவரு
இவர் மொத்தம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு படங்களை நடிச்சிருக்காருங்க.
உனக்கும் தான் பொருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது hiphop ஆதி. இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா ரங்கா வித்யா ராமச்சந்திர வெங்கடபதி ரெட்டி. ரெட்டின்னு வந்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இவர் ஒரு தெலுங்கர் தான். இவருக்கு சின்ன வயசுல இருந்து மியூசிக் மேலே ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட். அவங்க வீட்டில் வந்து எதிர்ப்புங்க. அதையும் மீறி சோசியல் மீடியாலலாம் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணி ரீல்ஸாக அப்லோட் பண்ணிட்டு இருந்தாரு.
வந்து
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் அவருக்கு வந்து சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இவரோட ஃபர்ஸ்ட் பாட்டு பார்த்தீங்கன்னா விஷால் நடிச்ச ஆம்பளை படத்தில் பாடியிருப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இவரோட கதையை நான் சொல்லலை. நீங்கள் ஏற்கனவே வந்து மீசை முறுக்கு படத்தில் இவரோட கதையை பார்த்துருப்பீங்க. இவரோட கதையை தான் மீசை முறுக்கு படமாவே எடுத்திருப்பாங்க friends.
Hey Hansika, excuse me, this is my number, please text me. I'm even friends with Sundar C.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா சரத்பாபு, இவங்க வந்து ஒரு தெலுங்கர். அடுத்ததா ரகுவரன், இவங்க வந்து மலையாளி. அடுத்ததா நாகேஷ், இவங்க வந்து கன்னடம். அடுத்ததா பி வாசு, இவங்க வந்து மலையாளி. அடுத்ததா sreekanth, இவங்க வந்து ஒரு தெலுங்கு. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.